நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். டிஸ்க்ளைமரை பார்த்துக்கோங்க. நான் வந்து செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுறது எல்லாமே ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காண்டி தான். telegram link link இருக்குது டிஸ்கிரிப்ஷனில், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் நிறையா குரூப் மெம்பர்ஸ் இருக்காங்க, டிஸ்கஸ் பண்ணலாம். நிறையா இம்பார்ட்டன்ட் ஸ்டாக்கு நியூஸ் கிடைக்கும், உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் அப் டு டைமில். அதனால் telegram லிங்கில் ஜாயின் பண்ணாங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாற்பத்தேழு பாயிண்ட்டு ப்ளஸில் தான் முடிச்சிருக்காங்க. எப்படியோ போராடி நிஃப்டி வந்து முடிச்சிருக்காங்க இன்றைக்கி க்ரீனில். அதாவது இதுதான் ஒரு டேஞ்சரஸ்னு சொல்லியிருந்தேன். கர்ணம் தப்புனா மரணம் சொல்கிற மாதிரிக்கே இன்றைக்கி வந்து நிஃப்டி வந்து மேலே தான் க்ளோசிங் வச்சுருக்காங்க. இன்றைக்கி நிஃப்டிக்கு முக்கியமான சப்போர்ட்டு ஐடி இண்டெக்ஸு, அடுத்தது எஃப்எம்சிஜி, அடுத்தது ஆட்டோ இண்டெக்ஸு. இன்றைக்கி சப்போர்ட் பண்ணாத இண்டெக்ஸ்ன்னு பார்த்தோன்னா அது பேங்க் இண்டெக்ஸு சப்போர்ட் பண்ணலை இன்றைக்கி. ஆமாம். அப்புறம் இந்த வீடியோவில் நண்பர்கள் நிறையா நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான தகவல் கேட்டிருக்கீங்க, அதையும் நம்ம இதில் டிஸ்கஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஐடிசி ஹோட்டலில் நமக்கு ஒரு அருமையான வாய்ப்பு வரப்போகுது. நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க ஐடிசி ஹோட்டலை பற்றி எப்போ வாங்கலாம் எனக்கு மாதிரி கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேட்டுங்கிறவங்க வந்து செல் பண்ண போகிறாங்க, ப்ரொமோட்டரு எல்லா ஸ்டேக்குமே செல் பண்ண போகிறாங்க. ஒரு அருமையான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு வந்துச்சுன்னா நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு குட் நியூஸு நமக்கு. எங்கெங்கே வாய்ப்புகள் இருக்கோ அங்கே கரெக்டான டைமில் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து வாய்ப்புகள் வந்து ஒரு டைம் தான் வரும். அதை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணணும். நம்ம வந்து பேனிக் ஆகக்கூடாது. நம்ம ஒரு ஸ்டாக்கை வாங்குறதுக்கு முன்னாடி நல்லா அனலைஸ் பண்ணுங்கள். அவங்க பிஸ்னஸ்ஸு, கடன் இருக்கா, ப்ரொமோட்டரு, எத்தனை மார்க்கெட்டு கேபிட்டல் என்ன, கம்பெனி வந்து ப்ராஃபிட் பண்ணுறாங்களா, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே அனலைசிஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு ஸ்டாக்கில் நீங்கள் என்ட்ராங்க. சும்மா நம்ம போயிட்டு குப்பையாக இருக்க ஸ்டாக்கெல்லாம் எடுத்து என்ட்ராயினா நம்ம லைஃப் அப்புறம் வந்து நம்ம தான் ரொம்ப கஷ்டப்படணும். எவ்வளோ பொறுமையாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா அந்த ஸ்டாக்லாம் மேலே போகாது. ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து ரொம்ப பொறுமை வேணும். அப்படி இருந்தாலுமே நமக்கு நல்ல ஸ்டாக் எடுத்தால் மட்டும்தான் அது மறுபடியும் மேலே வரும். அதுக்கு தான் சொல்ல வரேன். அடுத்தது இன்றைக்கி ஒரு குட் நியூஸு, ஜியோ உடைய பிளாட்ஃபார்முடைய ஐபிஓ வரப்போகுது. Relaince வந்து பார்த்திங்கன்னா Reliance Industries வந்து பார்த்திங்கன்னா டிஆர்ஹெச்பி இது வந்து பார்த்திங்கன்னா செபிட்ட அப்ரூவ் அப்ரூவ்காண்டி அப்ளை பண்ண போகிறாங்க. இதை அப்ளை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்ரூவ் கிடச்சதுக்கப்புறம் ஜியோ பிளாட்ஃபார்முடைய ஐபிஓ வரும். இது ஒரு நல்ல ஒரு ஐபிஓ. Relaince குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஜியோ ஃபைனான்ஸ் ஒன்று கிடச்சிது உங்களுக்கு எல்லாருக்கும். அதுக்கப்புறம் இது பார்க்கலாம், இந்த ஐபிஓ எப்போ வருதுன்னு நியூஸ் வந்துச்சுன்னா நான் அப்டேட் பண்ணுறேன். இது ஒரு அருமையான நியூஸு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டாக்குக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு, அதுக்கு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நமக்கு இன்றைக்கி வந்து நிஃப்டியோடைய டாப் கெய்னர் டாப் லூசர் நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டாப் லூசரில் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகோ, ஹிண்டால்கோ, அதுக்கப்புறம் ஜொமோட்டோ, அப்புறம் மாருதி சுசுகி, இவங்க எல்லாருமே இன்றைக்கி வந்து டாப் லூசரு. டாப் கெய்னரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும் ஐடி இண்டெக்ஸ் தான் கண்டினியூவாக ஃபார் மேலே போயிட்டுருக்கு. T C S, H D F C life, S B I life, Tech Mahindra நல்ல மூவ்மெண்ட்டும் கூடிய ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா ஐடியில் இந்த stock T C S, Tech Mahindra, H C L, Infosys, இந்த நாலு ஸ்டாக்குமே நல்ல ஒரு அருமையான மூவ்மெண்ட்டும் கொடுக்கும். வாட்சிஸில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் கிடைச்ச ஸ்டாக்கெல்லாம் பார்க்கலாம். இ டு இ நெட்ஒர்க்கு இந்த கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தேழு கோடி ஆர்டர் கிடைச்சிருக்கு. இந்த ஸ்டாக் வந்து நல்ல ஒரு மல்டி பேக்கரான ஸ்டாக்கு, ஒரு டேட்டா சென்டரில் இருக்குள்ள ஸ்டாக் இந்த ஸ்டாக்கு. நான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் இந்த ஸ்டாக்கை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுபா அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. ஒரு நான் சொல்கிறது நாலு வருஷத்துக்கு முன்னாடி.
அப்போ வந்து நமக்கு மார்க்கெட்டை பற்றி ஒரு ஐடியாவுமே கிடையாது, நான் வாங்கலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்துக்கு மேலே இந்த ஸ்டாக்கு போயிடுச்சு. இப்போ என்னமோ சைடு வேல தான் இருக்குது. இந்த ஸ்டாக் யாரை ஹோல்டு பண்ணிங்கன்னா இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிஎம்எல். பிஎம்எல்லை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம் நம்ம வீடியோவில். இன்றைக்கி காலையிலோட நேற்று ஒரு வீடியோவில் ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு இந்த கம்பெனிக்கு. கண்டினியூவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்டர் கிடைக்குதுங்க. இது ஒரு நல்ல அருமையான கம்பெனி. வாட்சிஸில் நோட் பண்ணி வைங்க. வாய்ப்புகள் வரும்போது சொல்கிறேன், நம்ம அதை பயன் பயன்படுத்திக்கிடுவோம். நல்லா கண்டினியூவாக ஒரு அருமையான ஒரு ஆர்டர் கிடைக்கிது. ஒரு கம்பெனிக்கு வந்து ஆர்டர் கிடச்சி பிஸ்னஸ் இருந்தால் தான் வந்து கம்பெனி க்ரோ ஆகும், கம்பெனியோட எல்லா இதுவும் நடக்கும். அப்போ தான் நமக்கும் அது நல்ல ஒரு ரிசல்ட் வரும்போது அந்த ஸ்டாக்கு ஃபர்தராக மேலே போகிறதுக்கு இன்வெஸ்டரும் ஆர்வம் காட்டி வாங்குவாங்க. அதனால தான் நம்ம வந்து ஆர்டர் கிடைக்கிற எல்லா ஸ்டாக்குமே டிஸ்கஸ் பண்ணுறோம். அதனால் நீங்கள் ஆர்டர் கிடைக்கிற ஸ்டாக் எல்லாமே ஒரு நோட் புக்கு போட்டு எழுதி வாட்ச் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா எந்த ஸ்டாக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போதோ அதை நம்ம வந்து குரூப்பில் டிஸ்கஸ் பண்ணலாம். அதுக்கான வாய்ப்பு நம்ம பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா Brahmaputra Infra இந்த ஸ்டாக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா லோ லோவஸ்ட் பிட்டராக இருக்காங்க ஒரு ப்ராஜெக்டில் நூற்றி பதிமூணு கோடிக்கு ஜம்மு காஷ்மீர் இதில். இந்த ஸ்டாக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மைக்ரோ கேப் ஸ்டாக்கு. யார் வச்சிருக்கீங்களான்னு தெரியல. நான் வந்து ஒரு ஷார்ட் டேர்முக்காண்டி முன்னாடி வாங்கியிருந்தேன், இப்போ கிடையாது. ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வாங்கி கொஞ்சம் புக் பண்ணி வெளியில் வந்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக்கு மேலே போயிட்டே தான் இருக்குங்க பாருங்கள். நல்ல ஒரு மூவ்மெண்ட்டம் கொடுத்து இந்த ஸ்டாக் நூற்றி பத்தொம்பது வரைக்கும் போயிட்டுங்க. நல்ல ஒரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன் இயரில் பாருங்கள் நாற்பத்தேழு ரூபாய் நல்ல ஒரு அருமையான ஒரு மூமெண்டம். நல்ல ஸ்டாக் மார்க்கெட் தெரியுது. ஆனால் ரொம்ப ரொம்ப ரிஸ்கி ஸ்டாக்கு. முந்நூறு கோடி தான் வந்து மார்க்கெட் கேபிட்டலு. யார் வச்சுருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்டாக்லாம் நம்ம ரொம்ப யோசனை பண்ணி இது பண்ணணுங்க. ஏன்னா நம்ம போடுற கேபிட்டல் வந்து நமக்கு வந்து முக்கியமாக நம்ம லாஸ் பண்ணக்கூடாது, அதுதான் சொல்ல வரேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மோசிப் அந்த கம்பெனிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூமெண்டம் அண்டர்ஸ்டாண்டிங் சைன் பண்ணியிருக்காங்க. அங்கே நியூஸ் வந்துருந்துச்சு. மோசிப் வந்து நிறைய நியூஸ் இருக்குது இதில், இங்கே இருங்க பார்க்கலாம். ஸ்டாக் மார்க்கெட் இந்த இருக்குது. ஸ்டாக் மார்க்கெட்டுடைய மோசிப் வந்து டெக்னாலஜி அனௌன்ஸ்மெண்ட் இந்த ரோல் இன் சப்போர்ட்டிங் இஎம்எஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனியோட இது பண்ணியிருக்காங்க. மோசிப் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம குரூப் மெம்பர்ஸ் நிறைய பேர் ஹோல்ட் பண்ணுறீங்க. நல்ல ஒரு கம்பெனி சொல்லலாம். பார்ப்போம் இருங்க சார்ட்டை எப்படி இருக்குன்ட்டு. ஒரு சப்போர்ட்டில் வந்து தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க பாருங்கள். மோசிப் நல்ல ஒரு அருமையான ஒரு ரன் அப் கொடுத்துட்டு இப்போ ஒரு முக்கியமான ஏரியாவில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. நல்ல ஒரு கம்பெனி கூட வாட்சிஸில் நோட் பண்ணி வைங்க மோசிப். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஜாக்லின் ப்ரீபேர் இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ரீப் ரீப் டெக்னாலஜி வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணியிருக்காங்க, அக்விசிஷன் பண்ணியிருக்காங்க, இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு இருபத்தி ரெண்டு கோடிக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு முக்கியமான ஒரு நியூஸு இந்த கம்பெனிக்கு பாசிட்டிவ். இந்த ஸ்டாக்கும் நம்ம ஆல்ரெடி நம்ம வாட்சஸில் இருக்குது. நான் ஒன் டைம் ஹோல்டு பண்ணியிருந்தேன், எக்ஸிட் ஆகிட்டேன். ஆப்பர்ச்சுனிட்டிக்காண்டி வெயிட் பண்ணுறேன், ஆனால் வரவே மாட்டேங்குது. பார்க்கலாம் அந்த ஸ்டாக்கு. ஆமாம் வந்துக்கிட்டு இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு அருமையான கம்பெனி, ஃபின்டெக் கம்பெனி இது. இந்த கம்பெனி உங்கள் வாட்சஸ் நோட் பண்ணி வைங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா RailTel. RailTel வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையிலேயே நேற்று நம்ம ஆர்டர் பார்த்துருந்தோம்.
RailTelக்கு. ஆமாம், நிறையா ஆர்டர் கிடைக்கிது. இந்த ஸ்டாக்கு நான் நம்ம நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. நல்ல கம்பெனிங்க. ரயில்வே துறையில் உள்ள முக்கியமான ஸ்டாக்கில் வந்து பார்த்திங்கன்னா RailTel வந்து அருமையான ஒரு கம்பெனி, நல்ல பிஸ்னஸ் உள்ள கம்பெனி, கண்டினியூ ஆர்டர் கிடைக்கும். முக்கியமான ஏரியாவில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. சார்ட்டை பாருங்கள், உங்களுக்கே தெரியும். டபுள் டாப் போட்ட மாதிரி இருக்குது. நம்ம ட்ரெண்ட் லைனையும் பிரேக் அவுட் பண்ணியிருக்கு. இது ஒரு அருமையான பேட்டர்ன் ஃபார்ம் ஆகி அந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வரும். வாட்சிஸில் நோட் பண்ணி வைங்க RailTel. அடுத்தது டிஃபென்ஸ் செக்டாரில், ட்ரோன் செக்டாரில் முக்கியமான கம்பெனி. இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருமையான ரிட்டர்ன் கொடுத்தது. இந்த கம்பெனிக்கு ஒரு நூற்றி இருபது கோடி ஆர்டர் கிடச்சிருக்கு. ரீசெண்டாக நம்ம ஒரு ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடி கூட இந்த கம்பெனி ஆர்டர் கிடச்சி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இந்த கம்பெனியும் வாட்சில் நோட் பண்ணி வைங்க. டிஃபென்ஸ் செக்டார் வந்து ஃபோக்கஸ்க்குள்ளே வரக்கூடிய செக்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருபத்தி ஆறில் லாங் டேர்மில் முக்கியமான ஒரு ட்ரெண்ட் லைனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், நல்ல ஒரு கேப்பு கேப் டவுனு. இங்கே பாருங்கள் எப்படி போயிருக்கு பாருங்கள். நல்ல ஒரு கேப்பு கேப் டவுனு எல்லாமே கேப் அப் தான். இங்கே பாருங்கள், இங்கே எல்லா இடத்துலையும் கேப் அப் இருக்குன்னு. ரொம்ப அதிகமான இந்த ஸ்டாக் வாலெட் உள்ள ஸ்டாக்கு. அதனால் நல்ல ஒரு டயத்தில் நம்ம பிடிச்சோம். இங்கே ஒரு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு, நான் மிஸ் பண்ணிட்டேன். மறுபடியும் நமக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமான்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலையில் ஒரு டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம், ஹைனஸ் ஸ்டாக் வந்து நல்லா ஒரு டவுனில் இருக்குது ஆப்பர்ச்சுனிட்டியான. அது மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது இருக்குது, என்ன சொல்லலாம், ஒரு பேட் நியூஸ். இது டிஸ்க்ளோசர் பேட் நியூஸ் ஒன்று இருக்குது. அதனால் அந்த நியூஸ் தான் உங்களுக்கு எடுத்து வந்திருக்கேன், காமிக்கலான்னு. இங்கே பாருங்கள், அவங்க கடன் கட்டாமல் இருக்காங்க. அவங்களுடைய ஒரு கம்பெனியோட இது ஒரு இஸ்காரே வாயிலே நுழையாம இந்த கம்பெனி பேர். கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, பார்க்கலாம். அந்த நியூஸ் வந்து எப்படி, எது உண்மை, எந்த அளவுக்கு இதுன்ட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம். இன்றைக்கி அருமையான ஒரு செல்லிங் ப்ரெஷர் ஆறு பர்சன்டேஜ் இன்றைக்கி ஒரே நாளில். அதனால் பொறுமையாக இருக்கணும் என்றைக்குமே. எந்த ஸ்டாக்கில் எப்போ வந்து பேட் நியூஸ் வரும் நமக்கே தெரியாதுங்க. இங்கே பாருங்கள் எப்படி செல் பண்ணி முடிச்சிருக்காங்க பாருங்கள். ஒரே நாளில் ஆறு பர்சன்டேஜுக்கு மேலே கடுமையான செல்லிங். வெயிட் பண்ணுங்கள், நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது நம்ம என்ட்ரு ஆகணும். இந்த மாதிரி ஸ்டாக்கு நியூஸ் பேசிட்டு உள்ள ஸ்டாக்கு டவுனில் வந்துட்டு பாருங்க கண்டினியூவாக. இந்த நியூஸ் இன்றைக்கி தான் வெளியாகுது, ஆனால் இன்வெஸ்டருக்கு வந்து முன்னாடியே தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு. கண்டினியூவாக செல் பண்ணியிருக்காங்க பாருங்கள், வரிசையாக செல் பண்ணியிருக்காங்க. ஆமாம், இந்த மாதிரி ஸ்டாக்கில் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். யாராச்சும் இங்கே போய் வாங்கியிருந்தீங்கன்னா என்ன ஆயிருக்கும் பாருங்கள், ஏழாயிரத்தில் பாருங்கள். அதுதான் ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம எப்போதுமே பொறுமையாக ஒரு ஸ்டாக்கில் வெயிட் பண்ணி நமக்கான சப்போர்ட்டில் வரும்போது நம்ம என்ட்ரு ஆனால் தான் நம்ம லைஃப் லாங் வந்து அதில் வந்து ஹோல்டு பண்ணோம்னா நம்ம சம்பாதிக்க முடியும். ஏதோ ஒரு நமக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் நூறு பர்சன்ட் கிடைக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மசகன் டாக்கு ஒரு நோக்கு நியூஸ் இருக்குங்க. Two billion submarine deal with ரஷ்யாவோட. ரஷ்யா மினிஸ்டர் வந்து இந்தியாவுக்கு வர்றாங்க, பிரைம் மினிஸ்டர். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறையா டிஃபென்ஸ் ஸ்டாக் வந்து ஃபோக்கஸில் இருக்குது. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், டிஃபென்ஸ் ஸ்டாக் வந்து அடுத்த வருஷம் இருபது பர்சன்டேஜுக்கு மேலே இது பண்ண போகிறாங்கன்ட்டு. பட்ஜெட் வந்து கூடுதலாக பண்ண போகிறாங்க. அதனால் டிஃபென்ஸ் ஸ்டாக்கை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நிறைய டிஃபென்ஸ் ஸ்டாக் வந்து முக்கியமான சப்போர்ட்டில் தான் ட்ரேட் ஆகுது. இங்கே பாருங்கள், நல்ல ஒரு முக்கியமான டிமாண்ட் ஜோனில் தான் இந்த மசகன் டாக் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அடுத்தது பிஎல், அது ஒரு முக்கியமான ஸ்டாக்கு.
ஆமாங்க பாருங்கள், டவுன் வந்தால் வெயிட் பண்ணணும்னு பார்த்துட்ருக்கேன். உச்சியில் இருக்குது, மேலே போயிடாதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், கீழே ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டு போனால் நமக்கு இந்த மாதிரி வாங்காதவங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். பார்க்கலாம். அடுத்தது வந்து நான் ஒரு நண்பர் கேட்டிருந்தார், ரைஸ் ஸ்டாக்கை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே துறையில் உள்ள ஸ்டாக்குங்க. ஒரு கவர்மெண்ட் பேஸ்டு உள்ள கம்பெனி தான் இது. பதினோராயிரம் மார்க்கெட் கேபிட்டல். ஸ்டாக் பி வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் நல்லாவே இருக்குது. ஃபேஸ் வேல்யூ பத்து இருக்குது. நல்ல ஒரு டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய ஸ்டாக்குன்னு சொல்லலாம் அந்த ஸ்டாக்கு. ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆரம்பத்தில் நல்லா ரிசல்ட் வந்துருக்கு, அதுக்கப்புறம் டவுன் ஆயிருக்கு பாருங்கள். தொண்ணூத்தொன்று நூற்றி ஒம்பது. அதனால தான் ஸ்டாக்கு டவுன் ட்ரெண்ட்லேயே இருக்குது பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் சேல்ஸ் குரோத்லாம் எல்லாமே மைனஸில் இருக்குது. சேல்ஸ் குரோத்தும் ப்ராஃபிட் குரோத்தும் மைனஸில் இருக்குது. ஸ்டாக் ப்ரைஸ் அந்த மாதிரிக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணல. ஆனால் ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டி நல்லாவே இருக்குது. இங்கே பார்க்கையில நல்லா தான் இருக்குது. ஓரளவுக்கு கம்பெனி வந்து ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. ஆனால் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும் இந்த கம்பெனி. ஒரு லோ ரேட்டில் கொடுத்து ஒரு ஸ்விங்குக்கு வேணால் அந்த மாதிரி கம்பெனிலாம் நம்ம யூஸ் பண்ணலாம். நான் வாங்கி ஒரு ஸ்விங்கில் தான் கொடுத்தேன் இந்த ஸ்டாக்கை. Rites இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஏரியாவில் தான் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்னும் கூட கீழே வந்தால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இந்த ஏரியாவில் ஏரியாவில் வந்துச்சுன்னா கொஞ்சம் நேரம் நல்லாயிருக்கும். அந்த நண்பருக்காண்டி இந்த வீடியோ. அப்புறம் ஒரு நண்பர் கேட்டிருந்தார், ஹிந்துஸ்தான் காப்பர் கொஞ்சம் அனலைசிஸ் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஹிந்துஸ்தான் காப்பர் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு ஹிந்துஸ்தான் ஹிந்துஸ்தான் காப்பர் இன்றைக்கி ஒரு ஹிந்துஸ்தான் காப்பர் இன்றைக்கி நல்ல ஒரு அருமையான ஒரு மூமெண்ட் அவங்க அந்த பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜ் ஆறு பர்சன்டேஜ் இன்றைக்கி ஒரு கப் வித் ஹேண்டில் பட்டு தான் டெய்லி இதில் சார்ட்டில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், ஒரு கப்பு அதுக்கு ஒரு கேண்டில் நல்லாவே தெரியுதா உங்களுக்கு? இன்றைக்கி நல்ல ஒரு அருமையான புல்லிஷ் கேண்டில் பாருங்கள். வால்யூமை பாருங்கள், வால்யூம் நல்லா ஸ்பைக் ஆகிருக்கு பார்த்தீங்களா? இதை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வீக்லி சார்ட்டில் பார்க்கலாம். அவர் டே சார்ட்லேயும் வீக்லி சார்ட்லேயும் கேட்டார். இங்கே பாருங்கள், வீக்லி சார்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இங்கே ஒரு கப்பு மார்க்கே தெரியுது. இங்கே பார்க்கலாம் இருங்க. ஒரு இன்வென்ட்ரு ஹெட்டுன்னு சொல்கிற மாதிரி தெரியுது இதை பார்க்கையில் இந்த ஸ்டாக்கை. இப்போ தான் நானே அதை பார்க்குறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரு ஷோல்ட்ரு, இது ஒரு ஷோல்ட்ரு, இது ஒரு ஹெட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிக்கே கூட நம்ம அதை பார்க்கலாம். பார்ப்போம். இது பிரேக் அவுட் ஆகி இந்த ஆல் டைம் ஹையை பிரேக் அவுட் ஆனிச்சுன்னா இன்னும் சூப்பராக போகும். பார்க்கலாம். நல்ல ஒரு அருமையான ஒரு பேட்டர்ன் தான் ஃபார்ம் ஆயிருக்கு இந்த ஸ்டாக்கு. உங்கள் வாட்சஸில் நோட் பண்ணி வைங்க. காப்பர் டிமாண்ட் அந்த மாதிரிக்கு வரும்போது, நியூஸ் பேஸில் வரும்போது இந்த ஸ்டாக்லாம் நல்லா ரிட்டர்ன் கொடுக்கும். அருமையான ஒரு ஸ்டாக்குன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வீக்லி சார்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில்வர் இன்றைக்கி ரெண்டு பர்சன்ட் டவுனுங்க. சில்வரு கோல்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை பர்சன்ட் டவுனு. இங்கே பாருங்கள், சில்வர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நல்லா செல்லிங் பண்ணியிருக்காங்க. அங்கேருந்து மேலே போயிட்டு கொஞ்சம் செல்லிங் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து க்ரீன் கேண்டில் டோஜி மாதிரி தெரியுது. ஆனால் வந்து ஒன்றரை பர்சன்ட் இன்றைக்கி டவுனு. சாரி, வீக்லி சார்ட் இது, டே சார்ட்டில் வைக்கிறேன்.
இங்கே பார்த்தா தெரியுது பார்த்தீங்களா, செல்லிங் தான் முடிச்சிருக்காங்க. அதே மாதிரிக்கா கோல்டும் ஸ்லோ மூமெண்ட்டாக மாறிச்சு. கோல்டும் சில்வரும் பார்க்கலாம். நமக்கு அடுத்த வாய்ப்பு வந்துச்சுன்னா கண்டிப்பாக பயன்படுத்தணும்னு நினச்சிட்டு இருக்கேன் நானும். இந்த ஏரியாவில் வந்துச்சுன்னா பிடிச்சி விடணும்னு நினச்சிட்டு இருக்கேன். கோல்டு சில்வரும் ஒரு ஷார்ட் டேர்முக்காச்சும் ஒரு நல்ல ப்ரைஸு கிடைக்குமான்னு பார்ப்போம். என்ன பண்ணலாம்னு பார்ப்போம். அடுத்தது நல்ல ஒரு அருமையான இது கோல்டு சில்வரையும் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தவங்க ஆரம்பத்தில் ஹோல்டு பண்ணியிருந்தாங்கன்னா நல்ல ஒரு ரிட்டர்ன் கிடச்சிருக்கும். இந்த வீடியோவில் நிறைய முக்கியமான தகவல் பேசியிருக்கோம். அதுக்கப்புறம் எஃப்ஐயோடைய டேட்டா பார்த்துடலாங்க. எஃப்ஐ டிஐயோட டேட்டா வந்துருச்சான்னு பார்க்குறோம். மணி கண்ட்ரோலில் எப்போவுமே லேட்டாக வரும். நேற்றும் எஃப்ஐ வந்து செல் பண்ணி தான் முடிச்சிருக்காங்க. இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கான்னு பார்ப்போம். இன்றைக்கி செல் பண்ணி தான் முடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் எஃப்ஐஏ. இந்த வீடியோவில் நிறைய பார்த்துருக்கோம், அதெல்லாம் நோட் பண்ணி வைங்க. முக்கியமான தகவல் எல்லா தகவலுமே. அவசரப்பட்டு எந்த ஸ்டாக்லையுமே முன்னாடியே என்ட்ரி ஆயிடாதீங்க, அதனால சொல்ல வரேன். அப்புறம் ஒரு நண்பர் வந்து ஒரு ஸ்டாக்கை பற்றி கேட்டிருந்தார். அவர் வந்து பார்த்திங்கன்னா லிக்கிதா லிக்கிதா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு. இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோ கேப்புங்க. அதுக்கப்புறம் ஸ்டாக் பி நல்லாயிருக்கு, ஆர்ஓசி எல்லாமே நல்லாயிருக்கு, ப்ரொமோட்டர் ஹோல்டிங் நல்லாயிருக்கு, கடன் சுத்தமாகவே கிடையாது இந்த கம்பெனியில். ஃபேஸ் வேல்யூ அந்த அஞ்சாக இருக்குது. அதுக்கப்புறம் ப்ராஃபிட் வேரியேஷனு, சேல்ஸ் க்ரோத் எல்லாமே நல்லாயிருக்கு. ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா அடி மட்டத்தில் படுத்துருக்கு பாருங்கள். எதனால் ஸ்டாக் டவுன் ஆகுதுன்னு முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அங்கே பாருங்கள், க்ரோத்தே இல்லை. அதே பன்னெண்டு பதினாலு காரணம் இல்லாமல் ஒரு ஸ்டாக்கு டவுன் ஆகாதுங்க எப்போதுமே, அதை புரிஞ்சுக்கங்க. எந்த ஒரு ஸ்டாக்குமே காரணம் இல்லாமல் டவுன் ஆகாது. சில ஸ்டாக்கு பம்ப் அண்ட் டம்ப் பண்ணுவாங்க. ஆனால் முக்கியமான சில கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இது க்ரோத்தே இல்லாமல் இருந்தால் யார் நம்பி வாங்குவாங்க? எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே கிடையாது. பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினஞ்சு பதினாறு பதினஞ்சு பதினாறு பன்னெண்டு இப்படி இருந்துச்சுன்னா அந்த ஸ்டாக் எப்படி மேலே போகும்? ஒரு ஒரு இதுவும் கிடையாது. இந்த பாருங்கள், ஸ்டாக் என்ன ஒரு ரிட்டர்ன் கொடுக்கவே இல்லை இந்த ஸ்டாக்கு. ஆமாம், இந்த மாதிரி ஸ்டாக்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருந்தோம்னா எக்ஸிட் ஆகிறது நல்லது. லாஸ்ட்டில் எக்ஸிட் ஆகும்னா சிலப்போ மார்க்கெட் நல்லா ஒரு புல் பேக் வரும்போது இதாகும். அதாவது க்ரோத் இல்லை, முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ப்ராஃபிட் க்ரோத் இல்லை இந்த ஸ்டாக்கில். அதனால தான் வந்து ஸ்டாக் எந்த ஒரு மூமெண்டம் இல்லாமல் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு நண்பர் கேட்டிருந்தார் சுஸ்லான். சுஸ்லான் இன்றைக்கி அருமையான ஒரு வாய்ப்புங்க வந்திருக்கு பாருங்கள். சுஸ்லான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான எல்லாருக்குமே ஒரு இன்வெஸ்ட்டுக்கு பிடிச்சமான ஒரு ஸ்டாக்குன்னு சொல்லலாம் சுஸ்லானு. இங்கே பாருங்கள், நல்ல ஒரு முக்கியமான ரேஞ்சு தான் நெருங்கி வந்துட்டு இருக்கு. ஒரு ஷார்ட் டேர்முக்கு வந்து இந்த ஸ்டாக்கெல்லாம் யூஸ் பண்ணுறவங்க உங்கள் வாட்சஸில் நோட் பண்ணி வைங்க. நல்ல ஒரு டிமாண்ட் ஜோனில் தான் வந்துட்டு இருக்குது சுஸ்லானு. ஆமாம், நோட் பண்ணி வைங்க. இது ஒரு நல்ல ஸ்டாக்கு தான். எஃப்ஐ டேட்டா ஒன்று வரலாங்க. கண்டினியூவாக பாருங்கள், மூணு நாளில் எட்டாயிரம் கோடிக்கு மேலே சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. டிஐ வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, பதினாயிரம் கோடிக்கு மேலே வாங்கியிருக்காங்க. எஃப்ஐ டேட்டா வந்துச்சுன்னா நான் வந்து டெலிகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் வந்து நம்ம பேசுனது எல்லாமே ஒரு எஜுகேஷன் பர்பஸ் தாங்க. நீங்கள் வாங்குறதாலும் விற்கிறதாலும் உங்கள் செபி ரிஜிஸ்டர் அட்வைஸ்ட்டை கேட்டுட்டு முடிவு பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க Subscribe பண்ணாமல், கொஞ்சம் Subscribe பண்ணி motivation பண்ணுங்கள், Like பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் Subscribe பண்ணாமல் பார்க்குறீங்க, Subscribe பண்ணால் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னொரு அருமையான வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.